தை அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டிற்கும் இறை வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்த நாளாகும் என விளக்கம் அளிக்கிறார் இந்து மத தலைவர் ராமமூர்த்தி. தை அமாவாசையில் விரதமிருந்து முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்முடைய பாவங்கள் தோஷங்கள் மட்டுமல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. இப்படிப்பட்ட சிறப்புமிக்க தை அமாவாசை இந்த ஆண்டு எந்த நாளில் வருகிறது, அந்த நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இதை பற்றிய பல தகவல்களை நம்மிடம் பகிர்ந்துள்ளார் ராமமூர்த்தி.
எனது பெயர் ராமமூர்த்தி, Villupuram. தை அமாவாசை, ஆடி அமாவாசை அப்படின்னு ரெண்டு முக்கியமான அமாவாசைகள் இருக்குது. 12 மாதமும் அமாவாசை வந்துட்டு இருக்குதான். அமாவாசை அமாவாசைக்கு நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து திதி தர்ப்பணம் கொடுக்கறது பழக்கம். இதை சிலர் மாதம் மாதம் கடைபிடிக்கிறாங்க. ஒரு சிலர் தை அமாவாசை ஆடி அமாவாசை கடைபிடிப்பாங்க. அதுக்கு காரணம், ஒரு வருடத்தில் இரண்டாக பிரிச்சிருக்காங்க. என்னது? உத்தராயணம், தட்சிணாயனம். உத்தராயணத்தில் முக்கியமாக இப்போ உத்தராயணம் பிறந்துருச்சு. பொங்கல்லிருந்து பிறந்திருக்கக்கூடியது அயனங்களில் உத்தராயணம். அது தை அமாவாசை. இதே தட்சிணாயனம்ன்றது எப்படி? ஆடி அமாவாசை. இந்த மாதம் 6 மாதம் ஆனதுக்கப்புறம் ஆடி அமாவாசை, ஆடி மாதம் பிறந்த உடனே ஆடி அமாவாசை. இதில் முதல் அயனத்தில் முதல் மாதம், இந்த அயனத்தில் முதல் மாதம், அதுதான் தை ஆடி. இந்த விசேஷமான தை அமாவாசையை நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் செய்யணும். மாதம் மாதம் கொடுக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அயனத்தினுடைய 2 அமாவாசை, தை அமாவாசை ஆடி அமாவாசை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமாக. குறைஞ்சபட்சம் நம்மளால் முடியல, செய்ய முடியல அப்படிங்கிறவங்க இதை கண்டிப்பாக செய்யணும். இது ரெண்டுமே முடியாதவங்க மகாலய பட்சம் புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை செய்கிறாங்க. அதனால் நம்மளுடைய கருத்துக்கள் என்னென்னா, இது அமாவாசை அமாவாசை செஞ்சால் நல்லது. அட குறைஞ்சபட்சம் 2 அமாவாசைகள் செய்தால் நல்லது. அந்த 2 அமாவாசை என்னென்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை. தை அமாவாசைன்றது ஆடி அமாவாசைக்கு ஈக்குவலாக முதல் பட்சம், இரண்டாவது பட்சம். இந்த ரெண்டாவது பட்சம் மீன்ஸ் விருப்பப்பட்டால் அந்த அடிப்படையில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை. தை அமாவாசை இதுதான். என்னென்ன செய்யணும்? தர்ப்பணம் கொடுக்கணும். குறிப்பாக இந்த வருடம் தை அமாவாசை காலையில் 6:30 மணிக்கு மேலே, சூரிய உதயம் ஆனதுக்கப்புறம் 6:30 மணிக்கு மேலே எப்போ வேணால் கொடுக்கலாம். அன்னைக்கு இந்த வருடம் 6:30 மணிக்கு சூரிய உதயம் போட்டிருக்காங்க. அதனால் அது நம்ம செய்யலாம். இதில் விசேஷமாக என்ன செய்யணும்? நம்மளால் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் என்ன செய்யலான்னா, தர்ப்பணம் எள்ளும் தண்ணி விட்டால் பெரியவங்களுக்கு போகுன்றது கருத்து. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நாம் நமது மூதாதையர்களை, யார் மூதாதையர்கள்? நம்மளுடைய அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, முப்பாட்டம், முப்பாட்டன், பாட்டி, அப்படி இவங்களை நினச்சி இவங்க 3 பேர் தலைமுறைக்கும் சேர்ந்து எள்ளு தண்ணி விடுறது பழக்கம். அந்த எள்ளு தண்ணி விடுறது தான் அமாவாசையுடைய கணக்கு. வருஷத்தில் ஒரு நாள் திதி கொடுக்குறோம். அந்த திதி கொடுக்க முடியாதவர்கள் அவர்களை நினைத்து இன்றைக்கு இந்த தர்ப்பணம் கொடுக்குறோம். இதுதான் நம்மளுடைய பல கலாச்சாரத்தினுடைய பண்பாட்டினுடைய பழக்க வழக்கங்கள். அதுதான். இதில் என்ன செய்யலாம்? எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கிறவங்க, திதி கொடுக்க முடியல, நிறைய இலை போட்டு வாழைக்காய் வாங்கி அரிசி வாங்கி எல்லாம் கொடுத்து தர்ப்பணம் பண்ணி தானம் கொடுக்க முடியல அப்படிங்கிறவங்க குறைஞ்சபட்சம் ஒரு வாழைக்காய், வெத்தலை பழம்பாக்கு, நமக்கு தெரிஞ்ச யாராவது ஒரு ஐயர், எங்கே இருந்தாலும் ஒரு ஐயர்கிட்ட கொடுத்து நம்மளால் முடிஞ்ச 101 ரூபா இல்லை 51 ரூபா இல்லை எதுவுமே இல்லை 11 ரூபா அப்படின்னு கூட கொடுக்கலாம். ஒரு ஐயருக்கு தான். ஏன் ஐயருக்கு தான் கொடுக்கணுமா? இல்லை, அவங்கவுங்க ஐயருக்கு அவங்கவுங்க கொடுக்கலாம். எல்லா சமுதாயத்திலையும் இதை செய்யறதுக்காக ஒரு ஆள் இருக்காங்க. அவங்க அந்த பகுதியில் கொடுக்கலாம், அவங்கக்கிட்ட கொடுக்கணும். ஏன்னா அந்த தானத்தை அவன் வாங்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்க இருக்காங்க. அதனால் அந்த ஐயரானவர் வாங்கிக்கிட்டு அவர் அவருடைய காயத்ரி ஜபம் செஞ்சு மந்திரம் சொல்லி தன்னை வளர்த்துக்கிட்டு இருக்கார் ஐயர். அதனால் அந்த ஐயர் அதை வாங்கிக்கக்கூடிய தன்மை படைத்தவர், தகுதி படைத்தவர் அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். கொடுத்துட்டு நம்ம மாட்டு நம்ம வேலை செய்யலாம். படையல் இப்படி போடுறோம் வீட்டில். குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் கிடைக்கக்கூடியது வாழைக்காய், குறைந்த விலையில் கொடுக்கக்கூடியது வாழை இலை, வாழைப்பழம். இது எல்லாமே அந்த வாழையுடைய தன்மை எப்படி இருக்குமா, வாழ வைக்கக்கூடியது, அதுதான் நம்ம பயன்படுத்துகிறோம் எல்லாத்துக்கும். அதனால் அதை வாழைக்காய் கொடுக்கணும். அதே வாழை இலையில் படையல் போடுறோம், அதே வாழைப்பழத்தை வச்சு படையல் செய்கிறோம். ஸோ அதனால் இது எல்லாத்துக்குமே பயன்படுத்தக்கூடியது. வாழையடி வாழையாக நாம் வாழ வேண்டும் என்பதற்காக இதேமாரி இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய பழக்கம் ஒன்று. ரெண்டாவது, இன்னொரு சிலர் எப்படி கேட்குறாங்க, அமாவாசை அன்னைக்கு வாசலில் கோலம் போடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு சிலர் போடுறாங்க, ஒரு சிலர் போடலை. இப்போ போடாதது தான் ஜாஸ்தி. என்ன காரணம்னா, நம்மளுடைய மூதாதையர்கள் அந்த நேரத்தில் அந்த வீட்டு வாசலில் வருவாங்க. வரும்போது அவங்களுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் என்னது, ஐயா வாசலில் கோலம் போட்டு வச்சுருந்தா தினசரி அவங்க வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷன் என்னமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு வேணும், அவங்க உள்ளே வராமல் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கோலங்கள் போடுறதில்ல. நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு தன்மையில் தான் அவங்க வர்றதில்லைன்னு சொல்கிறாங்களே தவிர, அது அன்றைக்கி ஒரு நாள் தான் அங்கே போட மாட்டோம், மறுநாள் காலையில் கோலம் போடுறது தான். அதேமாரி எதுவுமே முடியாதவங்க இன்னும் ஒரு வேலையை செய்யலாம். என்னென்னா, நமக்கு 38 33 தேவர்களும் இருக்கக்கூடியது தெய்வங்கள் கொண்டது ஒரு பசுமாடு.
கோ சம்ரக்ஷணம், கோ மாதா எப்படின்னா கோமாதாவில் எல்லா சாமியும் இருக்குது. இப்போ வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், முத முத சாமிக்கு என்ன செய்கிறோம்? அந்த கோமாதா கன்றுக்குட்டியோடு உள்ள பூஜை பண்ணி அந்த கன்றுக்குட்டியை மாட்டை தான் உள்ளே முதல்ல வீடுக்குள்ளே உள்ளே விடுறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டு ஓனர் கூட வலது காலில் எடுத்து வச்சு உள்ளே வர்றோம். ஸோ அதனால் கோமாதாவில் அனைத்து தெய்வங்களும் இருக்குது அப்படிங்கிறத மனசில் வச்சு தான் அதுக்கு பூஜை பண்ணி அனுப்புகிறோம். அதேமாரி அந்த கோமாதாவை வணங்கும் தன்மையோடு அன்றைக்கி எதுவுமே அமாவாசை அன்றைக்கி நம்மளால் எதுவும் செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்தில் குறைஞ்சபட்சம் அவுத்திக்கீரை வாங்கி கோமாதா சாப்பிடக்கூடியது அவுத்திக்கீரை, அதனால் அதுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதையும் நம்ம செய்யலாம், தப்பே இல்லை. அதனால் நம்ம இப்போ என்ன சொல்ல வரோன்னா, இப்போ வரக்கூடிய தை அமாவாசை அன்றைக்கி எதுவுமே செய்ய முடியல, எதுவுமே செய்ய முடியலன்னு நினைக்கிறத விட என்னால் இது முடியும், நான் இதை செய்வேன், என்னுடைய முப்பாட்டனுக்காகவும் என்னுடைய பாட்டனுக்காகவும் என்னுடைய மூதாதையருக்காகவும் நான் இதை செய்கிறேன்ற ஒரு நம்பிக்கையோட நல்லதை நினச்சி என்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லி செய்ய செய்ய அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், நம்மளுடைய குலமும் தழைக்கும், நம்மளுடைய சந்ததியினும் வளரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு செய்யும்போது நம்பிக்கையோடு எல்லா பலன்களையும் பெற்று இன்புற வாழலாம்.